போன வாய்தாவில் தலைவர் அண்ணாமலை அவர்கள் இந்த இன்று குறுக்கு விசாரணை செய்வார் என்று சொல்லியிருந்த நிலையிலே இன்று நான் தொடர்ந்து குறுப்பு விசாரணை செய்தேன் இன்றைக்கு மனு ஒன்றை நீதிமன்றத்திலே கொடுத்திருக்கிறோம் கொடுத்தோம் அதாவது நான் இந்த வழக்கிலிருந்து கொண்டு தலைவர் அண்ணாமலை அடுத்த வாரத்திலிருந்து அடுத்த வாய்தாவிலிருந்து இந்த வழக்கை அவர் நடத்துவார் அவரே குறுப்பு விசாரணை செய்வார் என்பதை தெரிவித்திருக்கிறோம் இந்த வழக்கின் விசாரணை வருகின்ற பதினொன்றாம் தேதி நவம்பர் பதினொன்றாம் தேதி ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது நான் நீதிமன்றத்திலே தலைவர் அண்ணாமலை அவர்கள் குறுக்குசாரணை செய்யும்போது அவருக்கு உதவி செய்வேன் பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறேன் அதற்கு நீதிபதி சரி என்று சொல்லியிருக்கிறார் நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் என்னோடு இருக்கக்கூடிய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா வழக்கறிஞர் நண்பர்களுக்கு முதல் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் அண்ணன் பால் கனகராஜ் அவர்கள் தலைமையில மிகச் சிறப்பாக சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் கடந்த இரண்டு மூன்று குறுக்கு விசாரணை தினங்கள் மிகச் சிறப்பாக நம்முடைய வாதங்களை எல்லாம் எடுத்து வைத்திருக்கின்றார் குறிப்பாக சட்டத்தின்படி என்ன நமக்கு அதிகாரம் இருக்கிறது நம்ம மேல புகார் கொடுத்திருப்பதற்கு என்ன அதிகாரம் இருக்கிறது எல்லாம் நம்முடைய பால் கனகராஜ் அவர்கள் நம்முடைய வழக்கறிஞர் அவர்கள் இந்த நீதிமன்றத்தில் இன்று ஒரு மெமோ பைல் பண்ணியிருக்கிறோம் அடுத்து குறுக்கு விசாரணையை இந்த வழக்கில் திரு டி ஆர் பால் அவர்கள் என் மீது குற்றவாளியாக போட்டிருக்கிறாங்க அதனால் நானே நேரடியாக இந்த வழக்கை நடத்துகின்றேன் என்று நீதிபதி அவங்க சொன்னோம் அண்ணன் பால் கனகராஜ் அவர்கள் எனக்கு உதவி புரிவாங்க என்கின்ற வாதத்தையும் வைத்தோம் அதை மாண்புமிகு நீதிபதி அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் அடுத்த குறுக்கு விசாரணை நவம்பர் பதினொன்றாம் தேதி ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது நவம்பர் பதினொன்றாம் தேதி இந்த வழக்கில் நானே ஆஜராகி என்னுடைய தரப்பு வாதங்களை ஆரம்பித்து திரு டி ஆர் பால் அவர்களை வழக்கு அவர் சம்பந்தப்பட்டது அதையெல்லாம் வாதத்தை நாங்கள் முன்வைக்க இருக்கின்றோம் நிச்சயமாக நீதி வெல்லும் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு இத்தனை காலமாக ஒத்துழைத்த நம்முடைய வழக்கறிஞர் நண்பர்களுக்கு மறுபடியும் கூட ஒத்துழைப்பார்கள் என்கிற முழு நம்பிக்கையோடு பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய கலந்த நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றோம் நாளும் கோர்ட்டுக்கு வர்றீங்க பேசுறீங்க நான் தொடர்ந்து அதை சொல்லிக்கொண்டிருக்கின்றேன் அண்ணன் டி ஆர் பால் அவர்கள் சம்பந்தப்பட்ட அவர் அரசியல் வந்த காலத்திலிருந்து எல்லா விஷயத்தையும் கூட மாண்புமிகு நீதிபதி முன்பு நீதிமன்றத்தின் முன்பு நவம்பர் பதினொன்றாம் தேதி வைக்க இருக்கின்றோம் அது எத்தனை ஹியரிங் போனாலும் அது போகட்டும் அரசியல் வந்ததிலிருந்து சம்பாதித்ததிலிருந்து குழந்தைகளை படிக்க வைத்ததிலிருந்து குழந்தைகள் ஒரு ஒரு நிறுவனம் ஆரம்பிச்சிருக்காங்கன்னா பணம் எங்க வந்துச்சு இது எல்லாம் கூட அவருடைய கடந்த நாற்பது ஆண்டு காலம் அரசியல் வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டிலிருந்து முழுமையாக கோர்ட் மூலமாக தமிழக மக்கள் முன்பு வைக்கிருக்கின்றோம் ஏன்னா நம்முடைய நோக்கமே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரல் பதினான்காம் தேதி இந்த டிஎம்கே ஃபைல் வெளியிட்டதன் நோக்கமே எப்படி தமிழகத்துல ஊழல் பெருச்சாளிகள் தொடர்ந்து நம்மை உறிஞ்சு பிழைத்து அண்டிக்கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மக்கள் மண்டத்துல வைக்கணும் அதனால் தான் நான் இதுவரை யார் மீதும் கூட மானநஷ்ட வழக்கு கொடுக்கல ஆனா இந்த வழக்கு யாராவது திமுகவிலிருந்து தொடுக்க வேண்டும் என்று காத்திருந்தேன் அதன் மூலமாக பல விஷயங்களை நீதிமன்ற மூலமாக மக்கள் மன்றத்தில் வைக்க வேண்டும் என்று காத்துக் கொண்டிருந்தோம் நிச்சயமாக அதை நாங்கள் தொடர்ந்து செய்வோம் எந்த கருத்தும் இல்லை இதை தாண்டி நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு பதில் சொல்றோம் பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியும் முதன் முதலாக செல்ல வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்ததே நம்முடைய தமிழக பாரதிய ஜனதா கட்சி கரூர்ல நாம் தான் வைத்தோம் காரணம் இது ஒரு அரசியல் கட்சியோ எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அரசியல் கட்சியோ ஆளுங்கட்சி திமுகவோ அல்லது தேர்தல் பரப்புரைக்கு வந்த தமிழக வெற்றி கழகத்திற்கோ சம்பந்தப்பட்ட முன்னாள் நீதிபதி அவர்கள் தலைமையில் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு நபர் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லை அதே நேரத்தில் சிபிஐ வந்து முழுமையாக ஒரு பொரன்சிக் இன்வெஸ்டிகேஷன் முழுமையா என்ன நடந்துச்சு யார் வந்தாங்க போனாங்க ஆர்கனைசர் மீது தவறு இருக்கா லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மீது தவறு இருக்கா கூட்டத்தில் யாராவது மர்ம நபர்கள் கலந்திருக்கின்றார்கள் இதெல்லாம் முழுமையாக ஒரு ட்ரெயின்டு ஏஜென்சி மட்டும்தான் இதற்காகவே ட்ரெயின்டு ஏஜென்சி இது போன்ற பல வழக்குகளை பார்த்திருக்கக்கூடிய சிபிஐ வர வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வைத்தோம் எங்களுக்கு உள்ளபடியே மகிழ்ச்சி பாரதிய ஜனதா இரண்டு தொண்டர்களும் கூட தனிப்பட்ட வகையில் உச்சநீதிமன்றத்திற்கு போயிருந்தாங்க அக்கா உமா ஆனந்தன் அவர்கள் தனிப்பட்ட முறையில் உச்சநீதிமன்றத்துக்கு போயிருந்தாங்க வழக்கறிஞர் அவர்களும் தனிப்பட்ட முறையில் ஜிஎஸ் மணி அவர்கள் உச்சநீதிமன்றத்துக்கு போயிருந்தாங்க அதனால் எல்லா பேட்ச் ஆஃப் பெட்டிஷன்ஸையும் ஒன்றாக எடுத்து இன்று மாண்டுமிகு உச்சநீதிமன்றம் இது சிபிஐ வழக்குக்கு மாற்றப்பட வேண்டும் என்கின்ற வாதத்தை ஏற்றுக்கொண்டு தீர்ப்பு சொல்லியிருக்கின்றார்கள் அதே நேரத்தில் இந்த சிபிஐ வழக்கையும் கூட மானிட்டர் செய்வதற்கு ஒரு ரிட்டயர்ட் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் இருப்பார்கள் என்கின்ற கருத்தையும் அவர்களோடு தமிழகத்தை சார்ந்த இரண்டு ஐ அதிகாரிகள் ஆனால் தமிழகத்தில் பிறந்திருக்க கூடாது மற்ற மாநிலத்தில் பிறந்து தமிழகத்தில் ஐ அதிகாரியாக நம்ம கேடர்ல பணி செய்யக்கூடிய இரண்டு ஐ பி எஸ் அதிகாரிகளும் உடனிருக்க வேண்டும் என்கின்ற வாதத்தை வைத்திருக்கின்றார்கள் அதையும் வரவேற்கின்றோம் ஆனால் நிச்சயமாக இதில் யார் உள்ளிருந்திருக்கிறாங்க யார் தவறு செய்திருக்கின்றாக சம்பந்தப்பட்ட அதிகாரியாக இருந்தால் நடவடிக்கை எடுக்கணும் சம்பந்தப்பட்ட அரசியல் கட்சி யார் சார்ந்தவர்களாக இருந்தால் நடவடிக்கை எடுக்கணும் ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என்பது முக்கியம் இல்லை அதனால் நிச்சயமாக நீதி வெல்லும் என்று நம்பி இருக்கு அதே நேரத்தில் எப்படி நம்முடைய சென்னை உயர் நீதிமன்றம் நீதியரசர் அவர்கள் நிறைய விஷயத்தை அவங்களாகவே எடுக்கிறார்கள் அதுபோல கரூரில் பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஒரு குடும்பம் அதுல அவங்களுக்கு தெரியாம இரண்டு நபர்கள்ட்ட பொய் சொல்லி கையெழுத்தை வாங்கி அவர்களையும் இந்த வழக்கில் பெட்டிஷனாக சேர்த்திருக்கிறார்கள் இன்னைக்கு அந்த சம்பந்தப்பட்ட இரண்டு நபர்களும் கூட எங்களுடைய கையெழுத்தை பொய் சொல்லி வாங்கியிருக்கின்றார்கள் என்கின்ற வாதத்தை உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர் முன் வைத்திருக்கின்றார்கள் சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து நபர்கள்ட்ட யார் பொய் சொல்லி அவங்க கையெழுத்தை வாங்கினது யார் அவர்களை தவறாக வழி நடத்தியது என தப்பு நீதிமன்றத்திற்கு எதிராக தவறான ஒரு முன்னுதாரணத்தை கையாண்டிருக்கின்றார்கள் அதையும் கூட சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் தாமாக முன்வந்து விசாரிக்க வேண்டும் அதிலே சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் நம்முடைய மாண்புமிகு நீதியரசர்கள் முன்பு நாங்கள் ஆனா இதுல நம்முடைய நீதியரசர்களை பற்றி சாமானிய மனிதர்களாக எப்பொழுதும் நாங்கள் குறை சொல்ல போவதில்லை நிறைகளும் சொல்ல போவதில்லை அவர்களுடைய கடமையை செய்யறாங்க ஏற்கனவே சொன்னது போல பயன்படுத்திருக்கக்கூடிய வார்த்தைகள் பற்றி நாங்க ஏற்கனவே சொல்லியிருந்தோம் அதனால் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க ஹைகோர்ட் ரெஜிஸ்டார்ட்ட கே கேட்டிருக்கிறாங்க கேள்வி அதனால் ஹைகோர்ட்டினுடைய ரெஜிஸ்டார் பதில் சொல்லுவாங்க இது எங்களுக்கு சம்பந்தம் இல்லை நாம் சாமானிய மனிதர்கள் இது உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்தினுடைய ரெஜிஸ்டார்ட்ட கேள்வி கேட்கிறாங்க எப்படி எடுத்தீங்க அது சம்பந்தப்பட்ட பதில ரெஜிஸ்டார் கொடுக்கணும் அதன் பின்பு உச்சநீதிமன்றம் பதில் சொல்லணும் தீர்ப்பு சொல்லணும் ஆனால் நாங்கள் இதை பற்றி பேசுவது சரியாக இருக்காது

ஆனால் இன்று வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு என்பது யாரெல்லாம் பெட்டிஷன் எல்லோரையும் சமாதானப்படுத்தும் விதமாக அதே நேரத்தில் பேலன்ஸ் ஆப் ஜஸ்டிஸ் அந்த நீதி தராசு தட்டு சமமாக இருப்பதற்காக உச்சநீதிமன்றம் முயற்சி எடுத்திருக்கிறாங்க சிபிஐ விசாரணை செய்யும் அதற்கு மேல ஒரு மாண்புமிகு உச்சநீதிமன்ற நீதியரசர் முன்னாள் நீதியரசர் இருப்பாங்க அவர்களோடு தமிழகத்தில் பிறக்காத ஆனால் தமிழகத்தில் பணி செய்யக்கூடிய டி கேடர் இரண்டு ஐ அதிகாரிகள் இருப்பார்கள் என்கின்ற பல விஷயத்தை சொல்லி இருக்கிறாங்க இது அனைத்தும் கூட பாராட்டுக்குரியது வரவேற்புக்குரியது அதனால் நிச்சயமாக சம்பந்தப்பட்ட நபர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் நீதி வெல்ல வேண்டும் அண்ணா இப்ப அவர்கள் சிபிஐ விசாரிப்பது மாநில தன்னாட்சிக்கு எதிராக இருக்கு சீமானப்படுறாரு தெரியல நம்முடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எத்தனை முறை சிபிஐ வழக்கு கேட்டிருக்காரு பட்டியல் போற கேளுங்கண்ணா குட்கா வழக்கு சிபிஐ கேட்டார் அப்ப எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் தூத்துக்குடி துப்பாக்கி சூட் சிபிஐ வழக்கு கேட்டாங்க அன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் ஐயா மௌலிவாக்கத்துல ஒரு பில்டிங் இடிஞ்சு கீழே விழுந்த பொழுது அப்போதும் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று எதிர்கட்சி தலைவராக இருந்த ஐயா ஸ்டாலின் அவங்க கேட்டாங்க ஹைவே டெண்டர்ல ஒரு ஊழல் நடந்திருப்பதாக எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் சிபிஐ விசாரணை கேட்டாங்க இதெல்லாம் எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது சிபிஐ விசாரணை வேண்டும் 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 என்று தமிழகத்தில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கூறியது அப்ப அண்ணன் சீமானவர்கள் ஏன் கருத்து இல்லையா நான் அவர்களை எப்பொழுதுமே அரசியல் தலைவராக மதிக்கின்ற இந்த விஷயத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் எஸ்ஐடி ஒரு பக்கம் முன்னாள் நீதியரசர் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது மக்கள் நிறைய கேள்விகள் கேட்கிறாங்க ஏன்னா சம்பந்தப்பட்ட டிவிக்கே கேள்விகள் கேட்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய இரண்டு நபர்கள் தனிப்பட்ட முறையில் உச்சநீதிமன்றத்துக்கு நீதிமன்றத்துக்கு அவங்களும் போயிருக்கிறாங்க தமிழ்நாடு அரசும் தன்னுடைய வாதத்தை வைத்திருக்கின்றார்கள் எல்லாவற்றையும் சேர்த்து இன்னைக்கு சிபிஐ மானிட்ட பை ரிட்டையர் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் அசிஸ்டட் பை டூ ஐ பி எஸ் ஆபிசர்ஸ் நாட் பார் இன் தமிழ்நாடு பட் பிலாங்கிங் டு தமிழ்நாடு கேடர் இதைவிட சிறப்பாக உச்சநீதிமன்றம் எப்படி சொல்லி இருக்க முடியும் அதனால் நிச்சயமாக சம்பந்தப்பட்ட நபர்கள் வரணும் எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது திமுக சிபிஐ வேண்டும் என்று சொன்னவர்கள் ஆளும் கட்சியாக இருக்கும்போது ஏன் வேண்டாங்கிறாங்க இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாசத்துலதான் ஜூலை ஆகஸ்ட்லதான் சிபிஐ க்கு கொடுத்திருக்க கூடிய அதிகாரத்தை வித்ரா பண்ணாங்க ஏன் வித்ரா பண்ணாங்க இதற்கு முன்பு கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்கும்போது அதிகாரத்தை வித்ரா பண்ணலையே அப்பெல்லாம் ஜென்ரல் கன்சென்ட் சொல்ல இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தானே ஜென்ரல் கன்சென்ட் வித்ரா பண்ணாங்க அதன் பிறகு இதே முதலமைச்சர் அவர்கள் அஜித் குமார் மருட்ரு கேஸ் சிபிஐ கொடுக்கலையா கொடுத்தாரு ஏன் ஓ யாரோ ரெண்டு போலீஸ்காரங்க தானே மாற்றாங்க நமக்கு என்னன்னு கொடுத்தாரு இதே முதலமைச்சர் அவர்கள் சிபிஐக்கு ஜெனரல் கன்சென்ட் வித்ரா பண்ண பிறகு அஜித் குமார் வழக்க சிபிஐ கொடுத்தாங்க இப்போ இதுக்கு மாத்தி பேசுறாங்க அப்ப அஜித் குமாருக்கு ஒரு நாயம் கரூர்ல இருக்கக்கூடிய நாற்பத்தி ஒரு குடும்பத்திற்கு ஒரு நியாயமா எங்களை பொறுத்தவரை அஜித் குமார் சகோதரருக்கும் நியாயம் கிடைக்கணும் கரூர்ல பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஒரு குடும்பத்துக்கும் நியாயம் கிடைக்கணும் அப்ப ஒருவருக்கு சிபிஐ மற்றவருக்கு சிபிஐ இல்லைன்னா நியாயம் அதனால் இதை அரசியல் செய்வது நாங்களா தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களா இதை பத்திரிகை மன்றம் மூலமாக மக்கள்கிட்ட வைக்கிறோம் மக்களுக்கு தெரியும் சிபிஐ வைத்து அரசியல் செய்வது

தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக அதனுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் கருவு வருகின்றார்கள் என்று நிறைய திருமண அங்கே அனுமதி கடிதம் கட்சியை சார்ந்த திருமண மண்டபத்தும் கொடுத்திருக்கிறாங்க அந்த நபர் போன் பண்ணி வேண்டாமா நாங்க சொன்ன பாருங்க இது கட்சிக்கு சம்பந்தம் இல்லை நீங்க தனியா திருமண மண்டபம் நடத்துறீங்க அதான் வாடகைக்கு கொடுக்குறீங்க யார் வந்து கேட்கிறாங்களோ கொடுங்க அதான் பாரதிய ஜனதா கட்சி கொடுத்தவரை நிலைப்பாடு ஆனால் விஜய் அவர்களை பொறுத்தவரை யார வேணாலும் தனிப்பட்ட முறையில அந்த கட்சி திருமணம் பண்ணவதை கேட்கலாம் அங்க போலாம் மக்களை சந்திக்கலாம் இதுல காவல்துறை எங்க இருக்கு எனக்கு தெரியலங்கண்ணா காவல்துறை எங்க வந்துச்சுன்னு எனக்கு புரியல எதற்காக அவங்க அனுமதி கேட்கறாங்கன்னு எனக்கு தெரியல விஜய் அவர்கள் போகும்போது காவல்துறை கூட்டம் கூடனு ஆண்டிசிபேட் பண்ணா செக்யூரிட்டி கொடுப்பது காவல்துறையினுடைய கடமை விஜய் அவர்கள் போவது அவருடைய உரிமை இது எனக்கு ரெண்டுமே புரியல எதற்காக அனுமதி கேட்கறாங்கன்னு எனக்கு புரியல காவல்துறை அவர்கள் எதற்காக இங்க இன்னைக்கு கொடுக்குறோம் நாளைக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்கன்னு தெரியல அதனால் நேரடியாக கரூர் சென்று பார்க்க வேண்டும் என்ற நினைத்தால் பார்க்கட்டும் இதை நாங்க எப்படி கருத்து சொல்றதுங்கண்ணா நான் ஆங்கிலத்துக்கு பேசிடலாமாங்கண்ணா ஐயா நான் எதுக்கு நான் சொல்லிட்டு இருந்தேன்னா கூட்டத்துல வந்து அன்னைக்கு ஒரு மைக் மை போச்சு போச்சா நீங்க வராதீங்க